அதிமுக திருநெல்வேலி மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
சொல்ல முடியும்.
அதனுடைய நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற இலக்கணத்துக்கு ஏற்றவாறு வாழ்ந்து மறைந்த நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 31 ஆண்டுகள் அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்து 31 ஆண்டுகள் ஆனாலும் தமிழக மக்களின் மனதை விட்டு நீங்காமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களுடைய 102வது பிறந்தநாள் விழா வரும் 20ஆம் தேதி திருநெல்வேலியிலே மாபெரும் பொதுக்கூட்டமாக நடைபெற உள்ளது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர், ஏழை பங்காளன், விவசாயிகளின் தலைமகன் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து சிறப்புரையாற்ற உள்ளார்கள். அவர் வருகையை முன்னிட்டு அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு நம்முடைய மாநகர், புறநகர் சேர்ந்து 10 தொகுதிகளிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான வாகனம் மூலம் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூட இருக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் முதன் முதலாக எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டம், நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பொதுக்கூட்டத்தில் பேச இருக்காங்க. அதனால் திருநெல்வேலியில் உள்ள பொதுமக்கள், கட்சிக்காரங்க முதல்வரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் லட்சக்கணக்கான பேர் கூட இருக்காங்க. முக்கிய காரணம், அம்மாவின் வழிகளை வந்து அம்மா விட்டு சென்ற பணிகளை இந்த கண்ணான தமிழகத்தை பொன்னான தமிழகத்தை கண்ணாக காக்கும் முதல்வர் சமீபத்தில் கூட பொங்கல் பரிசாக ஊக்கத்தொகையாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தமிழர் திருநாளை முன்னிட்டு பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. அம்மாவுடைய திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து என்னென்ன திட்டங்களை எல்லாம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்றார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் அம்மாவின் வழியில் தமிழக மக்களுக்கு தந்து அயராது பாடுபட்டு கொண்டு இருப்பவர் நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் முதல்வர் அவர்கள். அவருடைய வருகையை பிரமாண்டமாக கொண்டாடும் நோக்கத்தில் தான் இங்கே திருநெல்வேலியில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சரியாக ஒரு 12 மணி அளவில் வந்து நம்முடைய கேடிசி நகர் மதுரை வழியாக வந்து கேடிசி நகருக்கு வந்து கேடிசி நகர்லேருந்து
மதுரையிலேருந்து வராங்களோ?
மதுரையிலேருந்து வராங்க. எப்படி கார் மூலம் வராங்க.
அதுக்கப்புறம் கார் மூலம் வராங்களோ? மதுரையிலேருந்து கார் மூலம்.
வந்து கேடிசி நகர்லேருந்து அந்த இதில் இறங்கி அங்கே நம்ம மாதா மாளிகையில் முதல் ஃபங்க்ஷனு. அந்த முதல் ஃபங்க்ஷனில் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்தும் நம்ம இங்கே கட்சியை விட்டு அமமுகவுக்கு போனவங்க அனைவரும் தாய் கழகத்தில் இணைய போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் அதை இணைய தயாராக இருக்காங்க. அந்த லிஸ்ட் எங்ககிட்ட இருக்குது. அந்த மாபெரும் விழாவும் மேலும் அந்த அந்த மாதா மாளிகை முன்னால் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் சார்பாக ஒரு மாபெரும் வரவேற்பும் அங்கே கொடுக்கும். அங்கே வந்து அந்த மாற்றுக் கட்சியிலிருந்து அதிமுக தாய் கழகத்தில் இணையும் விழாவில் வந்து முதல்வர்கள் எல்லாரையும் வரவேற்று பேசிட்டு அங்கேருந்து டிபிக்கு வந்துருந்தாங்க. வந்து தங்கி அதுக்கப்புறம் பொதுக்கூட்டத்துக்கு போகிறாங்க. சொல்லுங்க.
முக்கிய பிரமுகர் யாரும் இணைகிறாங்களா? முக்கிய பிரமுகர்கள்
பொதுக்கூட்டம் எத்தனை மணிக்கு அன்னைக்கு நடக்கும் பொதுக்கூட்டம்?
பொதுக்கூட்டம் சரியாக ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
கட்சியில வந்து முக்கிய பிரமுகர், நெல்லை மாவட்டத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் யாரும், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏ அந்த மாதிரி யாரும்?
கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க. எல்லாம் வந்து நேரடியாக தானே தெரிய போகுது. ஆமாம்,
சார், இது மாலாமொழி ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு சார்? மாலாமொழி
கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசுறது இதுதான் முதல் முறை. அதனால கழகத்தின் சார்பில் மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுக்குறோம். அது வந்து எல்லாரையும் திரும்பி பார்க்கிற வகையில் இந்த கூட்டம் அமையும்.
சார், அமைச்சர் யார் யார் அமைச்சர் வராங்க சார்? எத்தனை அமைச்சர் வராங்க?
அது தெரியல, வருவாங்க. நம்ம பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்கள் வருவாங்க.
துணை முதல்வர்.
முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் புரட்சித் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் கூட்டங்கள் அறிவிக்கப்பட்டு சிறப்பு பேச்சாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொள்கிற கூட்டம் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்படும். அந்த வகையில் திருநெல்வேலியில் வருகிற 20ஆம் தேதி தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட பொதுக்கூட்டம் தான் 20ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். அதான் நிகழ்ச்சி.
வாகடி.
வாகனி.
நைட்டு ஆல்ட்டா அப்படியே.